Back to my channel. So நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்தியன் வங்கி. ஸோ இந்தியன் வங்கியில் அப்ரெண்டிஸ்ஷிப்கான ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இதற்கான பே லெவல் பார்த்திங்கன்னா 15,000 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தில் உள்ள இந்தியன் வங்கிகளில், இந்தியன் வங்கிகள் கிளைகளில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இது ஒன் இயர் டியூரேஷனுக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ வேலைவாய்ப்பே இல்லை, நான் ப்ரைவேட் செக்டாரில் ரொம்ப கம்மியான சேலரி வாங்குகிறேன், ஒரு பேங்கிங் செக்டாரில் என்ன மாதிரியான ப்ராசஸ் வந்து ஒரு கிளரிக்கல் லெவலில் நான் வந்து லேர்ன் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை இந்தியன் வங்கி வந்து ஸ்பான்சர் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 15,000 ரூபா சேலரி அப்படின்றது உள்ளூர் வந்து சொந்த மாவட்டத்துக்குள்ளேயே வந்து கிடைக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இருக்குது. ஸோ இதற்கான கல்வி தகுதி என்ன, யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற இன்ஃபர்மேஷனை ஃபுல்லாக பார்க்கலாம். பார்க்க மட்டும் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. So engagement of apprentice under Apprenticeship Act வந்து பார்த்திங்கன்னா 1961 to financial year 2024 to 25, இந்த ஃபினான்ஷியல் இயருக்கான ரெக்ரூட்மெண்ட் தான் இது. இதை பார்த்தீங்க அப்படின்னா அப்ரெண்டிஸ்ஷிப் தான் சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10/7லேருந்து 31/7/2024, இந்த மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் அப்ளிகேஷன் பண்ணுறதுக்கான டேட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டென்டேட்டிவ் வேகன்சிஸ் பார்த்திங்கன்னா 1500 வேகன்சிஸ் வந்து இருக்குது. ஓவராலாக மாநில வாரியாக இது வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு தேவையான தமிழ்நாடு. ஸோ தமிழ்நாடு ரீஜனில் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட வந்து 277 வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் எஸ்சியில் 52, எஸ்டியில் 2 வேகன்சிஸ், ஓபிசியில் 74, இடபிள்யூஎஸில் 27, யூஆரில் 122, இந்த ஃபிசிக்கல் சேலஞ்சு அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு 3 3 2 வேகன்சிஸ் சொல்லி அலோகேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வேகன்சிஸ் பொறுத்தளவுக்கு நம்ம தமிழகத்தில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓவராலாக வந்து ஒரு 200 வேகன்சிஸ்க்கு மேலே இருக்குது, 250 வேகன்சிஸ்க்கு மேலே இருக்குது. தாராளமாக ஒரு பட்டப்படிப்பு முடித்த யார் வேணாலும் இதுக்கு வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ டிகிரி தான் குவாலிஃபிகேஷனாக வந்து கொடுத்துருக்காங்க. என்ன டிகிரியாக இருந்தாலும் ஓகே. ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 20 இயர்ஸ்லேருந்து 28 இயர்ஸ் வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஏஜ் ரிலாக்ஸேஷனும் இருக்குது. ஸோ 3 இயர்ஸ் ஓபிசி கேட்டகரிக்கு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. 28லேருந்து 3 வயது எக்ஸம்ஷன் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுட்டு இதுக்கு நீங்கள் வந்து தாராளமாக விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு graduate degree in any discipline in a recognized university in equivalent qualification for recognized central government. So யூஜிசியுடைய நாம்ஸை follow பண்ணி பட்டப்படிப்பு வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. பே லெவல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க இதுலேயே. ஸோ 15,000 ரூபா வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதில் இந்த என்னென்ன இது வந்து இருக்கோ, ஸோ லீவ் எடுத்துக்கிறது, இதில் உள்ள பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்றதெல்லாம் கூட சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் ரிட்டன் எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுறாங்க இதுக்கு. ஸோ ஆன்லைன் ரிட்டன் எக்ஸாமினேஷன் பொறுத்தளவுக்கு reasoning, aptitude and computer knowledge பார்த்தீங்கன்னா 25 கொஷின்ஸ் 25 மார்க் வந்து வைக்கிறாங்க. டைம் வந்து பார்த்தீங்கன்னா 15 நிமிஷம் டைம் டியூரேஷன். ஓவராலாக 60 நிமிஷம் வந்து கொடுக்குறாங்க. இதில் செக்ஷனல் கட் ஆஃப் மாதிரி தனித்தனியான டைமிங் வந்து செக்ஷனல் டைமிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் இங்கிலீஷில் 25 கேள்விகள் 25 மதிப்பெண்கள், குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் 25 கேள்விகள் 25 மதிப்பெண்கள், ஜென்ரல் ஃபினான்ஷியல் அவேர்னஸ் 25 கேள்விகள் 25 மதிப்பெண்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓவராலாக 100 மதிப்பெண்களுக்கு இந்த எழுத்து தேர்வு அப்படின்றத நடத்துகிறாங்க. அடுத்து லோக்கல் லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி. ஸோ இது லோக்கல் லாங்குவேஜ் வந்து இப்போ தமிழ்நாடுனா தமிழ்நாடு வந்து தமிழ் தெரியுதா அப்படின்றத வந்து செக் பண்ணுறாங்க.
ரிசர்வேஷன் பார்த்தீங்கன்னா அந்தந்த கம்யூனல் வைஸான ரிசர்வேஷன்ஸ் வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. Period of training engagement. So இந்த ட்ரைனிங் பீரியட் பார்த்தீங்க அப்படின்னா 12 மாதங்கள். So on the job training. So ஒரு வருட காலம் இதற்கான ஜாப் ட்ரைனிங் அப்படின்றத சொல்லியிருக்காங்க அப்ரெண்டிஸ்ஷிப் படி. ஸோ ஸ்டைஃபன் பார்த்தீங்க அப்படின்னா இதற்கு மெட்ரோ அண்ட் அர்பன் பிரான்ச்சஸ் தான் இருந்தது அப்படின்னா 15,000 வந்து பர் மந்த்துக்கு வந்து கொடுக்குறாங்க. ரூரல் செமி அர்பனாக இருந்தது அப்படின்னா 12,000 ரூபா வந்து கொடுக்குறாங்க. The apprenticeship are not eligible or the other allowances benefits. So எந்த அலவன்சஸும் பெனிஃபிட்ஸும் வந்து இதை தாண்டி வந்து உங்களுக்கு கிடைக்காது அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த ஒரு ஜாப் ட்ரைனிங்க்கான ஒரு இன்ஃபர்மேஷன். ஸோ அப்ரெண்டிஸ்ஷிப் அப்படின்றது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. 1 இயர் அது 15,000 ரூபா லோக்கல்லே வந்து கிடைக்கிது அப்படின்றப்ப தாராளமாக இதுக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். 15,000 ரூபா அப்படின்றது வந்து கொடுக்குறாங்க. தாராளமாக இதுக்கு நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். இதனுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். டேரெக்டாக நீங்கள் விசிட் பண்ணி இந்த ஒரு பணியிடத்துக்கு வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த ஜாப் அப்டேட்ஸ் வரும்போது நம்ம சேனலே பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.